ராகமாளிகா இசைக்குழுவின் சார்பாக உங்களுக்காக இதோ ஒரு அருமையான பாடல். உனக்குள்ளே மிருகம் தூங்கிவிட நினைக்கும், எழுந்து அது நடந்தால் எரிமலைகள் வெடிக்கும். கனவுகளை உணவாய் கேட்டு அது துடிக்கும், உன்னை அது விழுங்கி உந்தன் கையில் கொடுக்கும். எரிக்காமல் தேனடைகள் கிடைக்காது, உதைக்காமல் பந்து அது எழும்பாது. வலி அதுதான் உயிர் பிழைக்கும், இதுவரையின் இயற்கையின் விதி இதுதான். உனக்குள்ளே மிருகம் தூங்கிவிட நினைக்கும், எழுந்து அது நடந்தால் எரிமலைகள் வெடிக்கும். உலகம் அது உருண்டை இல்லை, நிழல் உலகில் வடிவம் இல்லை. இந்த கணத்தை நீ உடைத்து தட்டி தட்டி அதை நிமிர்த்து, இங்கு நண்பன் யாரும் இல்லையே, எனக்கு பகைவன் யாரும் இல்லையே, என்றும் நீதான் உனக்கு நண்பனே, என்று நீதான் உனக்கு பகைவனே. வலி அதுதான் உயிர் பிழைக்கும், இதுவரையின் இயற்கையின் விதி இதுதான். டாடான் டடடடடடடா டடடடடடாடா. முதல் அடியில் நடுங்க வேண்டும், மறு அடியில் அடங்க வேண்டும். மீண்டும் வந்தால் மீண்டும் அடி, மறுபடியும் மரண அடி. அடிக்கடி நீ இறக்க வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும். உறக்கத்திலும் விழித்திரு நீ, ஒரு வழி திறந்தபடி நீதான் உனக்கு தொல்லையே, என்றும் நீதான் உனக்கு எல்லையே. நீ தொட்டால் கிழிக்கும் முல்லையே, வழிகள் இருந்தும் வலிக்கவில்லையே. வழி அதுதான் உயிர் பிழைக்கும், இதுவரையின் இயற்கையின் விதி இதுதான். டாடான் டடடடடடாடா டடடடடடாடா. Just my name is Billa. வாழ்க்கையெல்லாம் நானும் பார்க்காத ஆளில்லை, போகாத ஊரில்லை ஐயா. நல்ல நண்பன் இல்லை என்றால் எங்கும் போனாலும் விடமாட்டேன், நானாக தொடமாட்டேன் ஐயா. ஓ, நன்றி.